பிரிக்ஸ் நாடுகளுக்கு எதிராக டிரம்பால் பொருளாதார போர். அமெரிக்க அதிபர் Donald Trump ஏற்கனவே அமெரிக்க டாலரை மீண்டும் உலகின் தலைச்சிறந்த நாணயமாக மாற்றுவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார். அவர் அதிபராக பதவியேற்ற பிறகு டாலரை பிரிக்ஸ் நாடுகள் வீணாக்குவதை கருத்தில் கொண்டு அந்நாடுகள் மீது நூறு சதவீத வரி விதிக்கும் திட்டத்தை அறிவித்தார். ஜோ பைடன் மற்றும் அவரது சகாக்கள் போலல்லாமல் பிரிக்ஸ் நாடுகளை டாலரின் ஆதிக்கத்திற்கு நேரடி சவாலாக ட்ரம்ப் பார்க்கிறார். அவரின் நூறு சதவீத வரி விதிப்பு திட்டம் மற்றும் பொருளாதார ஊக்கத்தொகைகளுடன் இணைந்த கட்டணங்கள் அமெரிக்கா தலைமையிலான நிதி அமைப்பிலிருந்து பிரிக்ஸ் நாடுகள் விலகிச் செல்வதை தடுக்கும் என நம்புகிறார். பைடன் அரசு பத்துக்கும் மேற்பட்ட நாடுகளை கொண்ட பிரிக்ஸ் அமைப்பு நாடுகளை மிகவும் குறைவாக மதிப்பிட்டது. அந்நாடுகள் ஒரு புவிசார் அரசியல் அச்சுறுத்தல் அல்ல என்று மதிப்பிட்டிருந்தது. இருப்பினும் ட்ரம்ப் பைடன் அரசுக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுக்கிறார். அமெரிக்காவின் நலன்களுடன் பொருந்தும் வகையில் மற்ற நாடுகளை சீரமைக்க ஒரு கருவியாக வரி விதிப்பு மற்றும் ஊக்க சலுகைகளை கருதுகிறார். ட்ரம்பின் நிதித்துறை செயலாளரான ஸ்காட் பெசன்ட் இந்த ட்ரம்பின் உக்தியை கோடிட்டு காட்டினார். இருப்பினும் அதிகப்படியான தடைகள் பிரிக்ஸ் உட்பட மற்ற நாடுகளை டாலரிலிருந்து விலக்கிவிடும் அபாயம் உள்ளது என்பதை அவர் ஒப்புக்கொண்டார். இது யுக்ரைன் போரில் ரஷ்யாவிடமிருந்து மேற்கு நாடுகள் கற்றுக்கொண்ட பாடமாகும். ரஷ்யா யுக்ரைன் மீது படையெடுப்பை தொடங்கிய பிறகு அமெரிக்காவும் ஐரோப்பிய ஒன்றியமும் ரஷ்ய மத்திய வங்கியின் முன்னூறு பில்லியன் டாலர் சொத்துக்களை முடக்கின. ரஷ்ய பொருளாதாரத்தை கட்டுப்படுத்த மேற்கு நாடுகள் மேற்கொண்ட இந்த முயற்சிகள் அனைத்தையும் மீறி ரஷ்ய அதிபர் புட்டின் தன்னை உலகளாவிய தெற்கின் பாதுகாவலராக நிலைநிறுத்திக் கொண்டார். மேற்கத்திய நாடுகளைப் போலல்லாமல் ரஷ்யா தனது சந்தைகளிலிருந்து வேறு எந்த நாட்டையும் விலக்கவில்லை என்று புதின் வாதிட்டார். ஆப்பிரிக்க நாடுகளை கடனாளி நாடுகளாக மாற்றி அந்நாடுகளை மேற்கத்திய நாடுகள் நவீன காலனி நாடுகளாக மாற்றுவதாக புட்டின் குற்றம் சாட்டினார். சீனாவால் இந்த செய்தி வளரும் நாடுகளில் எதிரொலிக்கப்பட்டது. இது ஆப்பிரிக்கா, தென் அமெரிக்கா நாடுகள் உட்பட பல வளரும் நாடுகளில் மேற்கத்திய எதிர்ப்பு உணர்வை அதிகப்படுத்தியுள்ளது. இப்போது ட்ரம்ப் நிர்வாகம் டாலரின் உலகளாவிய பங்கை வலுப்படுத்த தீவிரமாக செயல்பட்டு வருகிறது. அதற்கு வரி விதிப்பை ஒரு கருவியாக பயன்படுத்த பார்க்கிறார்கள். ட்ரம்பின் இந்த அணுகுமுறை ஏற்கனவே நல்ல பயனை தந்துள்ளது. இதுகுறித்து அமெரிக்க நிதி அமைச்சக மூத்த அதிகாரி பெசன்ட் கூறுகையில், அமெரிக்க வரி விதிப்பு முறை சில நேரங்களில் தீர்க்கமான முடிவுகளை தருகிறது என்றார். உதாரணமாக, கொலம்பிய ஜனாதிபதி குஸ்டாவோ பெட்ரோ அமெரிக்காவிலிருந்து நாடு கடத்தப்பட்ட புலம்பெயர்ந்தோரை தங்கள் நாட்டுக்குள் ஏற்க மறுத்தார். அதற்கு பதிலடியாக அதிபர் ட்ரம்ப் கொலம்பிய பொருட்களுக்கு இருபத்தைந்து சதவீத வரி விதித்தார். அடுத்த ஒரு வாரத்தில் வரி விதிப்பு இருமடங்கு ஆகும் என மிரட்டல் விடுத்தார். சில மணி நேரங்களுக்குள் பெட்ரோ தனது முடிவை மாற்றிக்கொண்டு புலம்பெயர்ந்தோரை திருப்பி அனுப்ப தனது விமானத்தையே வழங்கினார். கொலம்பியாவின் வர்த்தகத்தில் அமெரிக்கா முப்பத்தி நான்கு சதவீத பங்களிப்பை வழங்குவதால் கொலம்பியாவுக்கு இணங்குவதை தவிர வேறு வழியில்லை.
ட்ரம்ப் அமெரிக்காவின் அண்டை நாடுகளுடனும் இதேபோன்ற தந்திரங்களை பயன்படுத்தினார். மெக்சிகன் ஜனாதிபதி கிளாடியா ஷீன்பாம் இருபத்தைந்து சதவீத வரியை அமல்படுத்துவதில் அமெரிக்காவுக்கு எதிராக தாமதம் செய்தார். இதற்கு ஈடாக ட்ரம்ப் உத்தரவின் பேரில் கடத்தல் மற்றும் சட்டவிரோத குடியேற்றத்தை தடுக்க பத்தாயிரம் தேசிய காவல்படை வீரர்களை நிறுத்தினார். அதேபோல ட்ரம்ப் உத்தரவின் பேரில் கனடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ருடோவும் ஃபென்டானில் கடத்தலுக்கு எதிரான எல்லை கட்டுப்பாடுகளை கடுமையாக்க ஒப்புக்கொண்டு ஒரு ஒப்பந்தத்தை மேற்கொண்டார். மேலும் அமெரிக்காவில் அதிக உற்பத்தியை குறைத்து உள்நாட்டு நுகர்வை அதிகரிப்பதன் மூலம் சீனாவின் பொருளாதாரத்தை மறு சமநிலைப்படுத்த கட்டாயப்படுத்த முடியும் என்று அமெரிக்க அதிகாரி பெசன் வாதிடுகிறார். வரிகள் அமெரிக்க உற்பத்தியை ஊக்குவிக்க வேண்டும், வேலை வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும், விநியோக சங்கிலிகளை குறைக்க வேண்டும் என்றும் காலப்போக்கில் செலவுகளை குறைக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்துகிறார். அமெரிக்காவிற்கு உற்பத்தியை கொண்டு வராவிட்டால் அவர்கள் வரிகளை எதிர்கொள்ள நேரிடும் என்று ட்ரம்ப் ஏற்கனவே உலகளாவிய வணிக தலைவர்களை எச்சரித்துள்ளார். டாலரின் ஆதிக்கத்தை தக்கவைக்க வரிகளை பயன்படுத்துவதில் ட்ரம்ப் நிர்வாகம் பெரும்பாலும் ஒருங்கிணைந்து செயல்பட்டு வருகிறது. இருப்பினும் இதற்கு எதிர்ப்பும் உள்ளது. நாணய இருப்பு நிலை அமெரிக்காவிற்கு நன்மை பயக்குமா என்றும் சிலர் கேள்வி எழுப்பியுள்ளனர். மலிவான இறக்குமதிகள் மற்றும் பலவீனமான தொழில்துறை தளத்தை மேற்கோள் காட்டி அவர்கள் இக்கருத்தை தெரிவிக்கின்றனர். இருப்பினும் வரிகள் உள்நாட்டு உற்பத்தியை வெற்றிகரமாக அதிகரித்து சில நாடுகளின் டாலர் மதிப்பிழப்பு நடவடிக்கையை தடுத்தால் ட்ரம்பின் நோக்கம் மற்றும் வரி விதிப்பு திட்டங்கள் வெற்றி பெறும் என்று தெரிவிக்கின்றனர். இருப்பினும் ட்ரம்ப் அரசு எதிர்பாராத விளைவுகளுக்கு தயாராக இருக்க வேண்டும். வரிகள் BRICS மற்றும் பிற நாடுகளை டாலரை முழுவதுமாக தவிர்த்து மாற்று கட்டண முறைகளை உருவாக்க தள்ளக்கூடும். இருப்பினும் பொருளாதார தடைகளைப் போல அல்லாமல் வரிகள் டாலரை நேரடியாக ஆயுதமாக்குவதில்லை. இதனால் அவை டாலர் மதிப்பிழப்பு நடவடிக்கையை விரைவுபடுத்துவதற்கான வாய்ப்புகள் குறைவு என்றும் வாதிடுகின்றனர். அதேபோல கனடா, கொலம்பியா, மெக்சிகோ போன்ற நாடுகளைப் போல அமெரிக்கா, சீனா, இந்தியா மற்றும் ரஷ்யாவை வரி விதிப்பை கொண்டு அச்சுறுத்த முடியாது. இந்த நாடுகள் மிகப்பெரிய பொருளாதார சக்தி படைத்தவை. இந்நாடுகளின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி அமெரிக்காவின் மொத்த உள்நாட்டு உற்பத்திக்கு கிட்டத்தட்ட சமம். எனவே அமெரிக்காவால் அவற்றை அவ்வளவு எளிதில் கட்டுப்படுத்த முடியாது. எனவே உலக நாடுகள் டாலர்களை பயன்படுத்துவதை ஊக்குவிக்க அமெரிக்கா ஊக்கத்தொகை சார்ந்த அமைப்பை பயன்படுத்த வேண்டும். குறிப்பாக தடைகள் மற்றும் அபராதம் இவற்றை தவிர்த்து மென்மையான, இனிப்பான அணுகுமுறைகளை ட்ரம்ப் நிர்வாகம் கடைபிடிக்க வேண்டும். அவ்வாறு செய்தால் டாலரை மீண்டும் உலகம் முழுவதும் பவனி வர செய்ய முடியும் என்று வல்லுநர்கள் தெரிவிக்கிறார்கள்.